பாபநாசத்தில் ஜி.கே. மூப்பனார் 23ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட வட்டார நகர தமிழ் மாநகர காங்கிரஸ் சார்பில் மறைந்த ஜி.கே. மூப்பனார் 23ஆம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு வேஷ்டி சேலை மற்றும் உணவு வழங்குதல் நிகழ்ச்சி பாபநாசம் கீழ வீதியில் நடைபெற்றது. பாபநாசம் தெற்கு வட்டார தலைவரும் தொகுதி பொறுப்பாளருமான சேதுராமன் முன்னிலை வகித்தார். தஞ்சை மேற்கு மாவட்ட தலைவர் என்.கே. சேகர் வரவேற்று பேசினார். விழாவிற்கு மாநில செயற்குழு உறுப்பினர் ஜி. சந்திரசேகர மூப்பனார் தலைமை வகித்து ஏழைகளுக்கு வேஷ்டி சேலை மற்றும் உணவு வழங்கி சிறப்புரை நிகழ்ச்சியில் மாநில ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் துரை ஜெயபால், தஞ்சை கிழக்கு மாவட்ட தலைவர் பி.எஸ். சங்கர், குடந்தை மாநகர தலைவர் அருண்குமார், மாவட்ட பொதுச் செயலாளர் விவேக், மாவட்ட விவசாய அணி தலைவர் முருகராஜ், மாவட்ட துணைத் தலைவர் மாஸ்கோ, மாவட்ட பொருளாளர் சிவ இ. சரவணன், மாவட்ட செயலாளர் எஸ்.டி. பாஸ்கர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சேகர், மாவட்ட இளைஞரணி தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மாணவர் அணி தலைவர் கருண், மாவட்ட தொண்டரணி தலைவர் கண்ணதாசன், மாவட்ட மகளிர் அணி தலைவர் சுகன்யா சங்கர், அம்மாபேட்டை வடக்கு வட்டார தலைவர் சுலைமான் பாட்ஷா, தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் ரமேஷ் மற்றும் மாவட்ட வட்டார நகர சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முடிவில் பாபநாசம் நகர தலைவர் பக்ருதீன் அலி அகமது நன்றி கூறினார்.